முதுமொழிக்காஞ்சி பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று. முதுமொழிக்காஞ்சி காஞ்சித் திணையின் துறைகளுள் ஒன்று. இந்நூல் உலகியல் உண்மைகளைத் தெளிவாக எடுத்துக் கூறுகிறது. இந்நூல் அறவுரைக் கோவை எனவும் ஆத்திச்சூடியின் முன்னோடி எனவும் அழைக்கப்படுகிறது. இந்நூலில் 10 அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செய்யுள்கள் உள்ளன. இந்நூல் 100 பாடல்களைக் கொண்டது. இந்நூலின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இவர் பிறந்த ஊர் கூடலூர். இவரது காலம் சங்க காலத்திற்குப் பின் வாழ்ந்தவர். இவர்தம் பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோளாகக் கையாண்டுள்ளார்கள். உலகியல் நிலையாமையைப் பற்றிக் கூறும் நூல் முதுமொழிக்காஞ்சி. முதுமொழிக்காஞ்சி பெயர்க் காரணம். முதுமொழி மூத்தோர் சொல், காஞ்சி மகளிர் இடையணி. மூத்தோர் சொற்கள் பலவற்றைக் கோர்த்த கோவை முதுமொழிக்காஞ்சி எனப்படுகிறது. முதுமொழிக்காஞ்சி 10 பிரிவுகளையும் பிரிவிற்கு 10 பாடல்களையும் உடையது. 10 பிரிவுகள்: சிறந்த பத்து, அறிவு பத்து, பழியாப் பத்து, தூவாப் பத்து, அல்ல பத்து, இல்லைப் பத்து, பொய்யாப் பத்து, எளிய பத்து, நல்கூர்ந்த பத்து, தண்டாப் பத்து. ஒவ்வொரு பத்தும் ஆர்கலி உலகத்து என்று தொடங்குகிறது. இதன் பாடல்கள் குறள்வெண் செந்துறை என்ற யாப்பால் ஆனவை. முதுமொழிக்காஞ்சி பாடப்பகுதி 7ஆம் வகுப்பு பழைய புத்தகம். முதுமொழிக்காஞ்சி சிறந்த பத்து. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை. இதன் பொருள், கடல் சூழ்ந்த இவ்வுலகில் மக்கள் அனைவரும் கல்வி கற்றவர்களாக இருப்பதை விட ஒழுக்கமுடையவர்களாக இருப்பதே சிறந்தது. காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப் படுதல். இதன் பொருள், பிறரிடத்தில் அன்பு காட்டுவதை விட சிறந்தது அவர்கள் நம்மைப் போற்றும்படி நடப்பதே ஆகும். மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. இதன் பொருள், அறிவின் சிறப்பு நாம் கற்றதை மறவாமல் இருப்பதே ஆகும். தன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. இதன் பொருள், செல்வம் உடையவராக இருப்பதை விட உண்மையுள்ளவராக இருப்பதே சிறந்தது.
இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. இதன் பொருள் இளமையில் நோயில்லாமல் வாழ்வதே சிறந்தது. நலனுடைமையின் நாணுச் சிறந்தன்று. இதன் பொருள் அழகு உள்ளவர்களாக இருப்பதை விட பயமில்லாதவராக இருப்பதே சிறந்தது. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. இதன் பொருள் பெருமை மிக்கவராக இருப்பதை விட ஒழுக்கமுடையவராக இருப்பதே சிறந்தது. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. இதன் பொருள் சிறந்த நூல்களைக் கற்பதை விட பெரியோர்களை மதித்து நடப்பதே சிறந்தது. பெற்றாரைச் செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. இதன் பொருள் நமக்குத் தீங்கு செய்பவரை தண்டிக்காது அவருக்கு நன்மை செய்வதே சிறந்தது. முன் பெறுகலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. இதன் பொருள் முற்காலத்தில் சேர்த்த செல்வத்தைப் பின்னர்க் குறைவு படாமல் காத்தலே சிறந்தது. சொல்லும் பொருளும். ஆர்கலி நிறைந்த ஓசையுடைய கடல். காதல் அன்பு விருப்பம். மேதை அறிவு நுட்பம். வண்மை ஈகை கொடை. பிணி நோய். மெய் உடம்பு. நாணம் செய்யக் கூடாததனைச் செய்ய அச்சப்படுதல். சிறந்தன்று சிறந்தது. வழிபடுதல் போற்றி வணங்குதல்.